பூனை இறப்பது போல் கனவுல கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இது தொடர்பான செயல்களில் நீங்கள் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அது நல்ல முடிவா கெட்ட முடிவா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கனவு பலன் குரூப்பில் சேர்ந்து என்கிட்ட இவங்களாட்டமே உங்களுடைய கனவு பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் ஆரம்பத்திலே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சந்தேகங்களை கனவு பலன் மூலிமா சேர்ந்து என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பூனை வந்து உங்களுடைய கனவுல வந்து இறந்து போகிற மாதிரி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபஸ்ட்டு நல்ல கனவா கெட்ட கனவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்ல கனவுங்க. எப்படி இதை நல்ல கனவு அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்க. அதாவது இந்த மாதிரி பூனை இறக்கிற மாதிரி அப்படின்னு கனவு வந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வழக்கு தொடர்பான செயல்களில் நீங்கள் யார் மேலேயாச்சும் வழக்கு வழக்கு போட்டிருக்கீங்க, அல்லது சொத்து பிரச்சனை, அல்லது வந்து ஏதாவது வேறு ஏதாவது ரீதியாக வந்து உங்களுக்கு கோர்ட்டில் வழக்கு போயிட்டுருக்கு, இல்லை ஏதாவது வந்து முடிவுகள் எடுக்கணும், தீர்ப்பு வந்து கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்லது ஒரு தீர்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தீர்ப்பு, அது நல்லதோ கெட்டதோ, எனக்கு வந்து இப்படி ஒரு தீர்ப்பு கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். இதுவே வந்து பூனை வந்து உங்களைய வந்து துரத்துற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். பூனை உங்களைய துரத்துற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தங்க. உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும் இல்லை பகைவர்களாக இருக்கட்டும், யார்கிட்டேயுமே வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. இதுவே பூனை வந்து உங்களைய கடிச்சு வைக்கிற மாதிரியான கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா தேவையில்லாத சிக்கலில் நீங்கள் சிக்க போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுறதுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு கனவு வருதுங்க. இதே பூனை வந்து உங்கள் வீட்டில் படுத்திருக்கு, உங்கள் வீட்டுக்குள்ளே வருது, இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட பழகிறவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யாருக்கிட்டேயுமே ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க.
பூனை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே அடுப்பு மேலே, அதாவது நீங்கள் சமையல் செய்யக்கூடிய அடுப்பு மேலே படுத்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் இப்போ என்ன செயல்கள் செஞ்சிட்ருந்தாலும் அந்த செயல்களில் நிதானமாக யோசித்து முடிவெடுத்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். அப்படி நீங்கள் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் நீங்கள் அந்த ஒரு வேலையை அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு நட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. பூனை வந்து உங்கள் மேலே ஏறுற மாதிரியான ஒரு கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். பூனை உங்கள் மேலே ஏறுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகுது அப்படின்னும், நீங்கள் பழகிறவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கனவு உங்களுக்கு அறிவுறுத்துது. ஒரு சிலர் இந்த மாதிரி வந்து பயப்படுற மாதிரியான பிரச்சனைகள் வர மாதிரி கனவு கண்டால் என்ன மாதிரியான பரிகாரம் இருக்கா அல்லது என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் பயப்பட வேணாம். ஒரு வேளை நடு ஜாமத்தில் இல்லைன்னா வந்து இரவு நேரத்தில் இந்த மாதிரி கனவு காணும்போது அதுக்கப்புறம் நமக்கு தூக்கமே போயிடும். இந்த மாதிரி கனவு கண்டீங்கன்னா நைட் நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பயப்படாமல் நீங்கள் வந்து கைகால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு தீப ஒளி, அதாவது பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த தீப ஒளியை பார்த்து இந்த கனவுனால் எனக்கு எந்தவித பாதிப்போ பிரச்சனையோ ஏற்படக்கூடாது, நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீப ஒளியை பார்த்து மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து குங்குமமோ அல்லது திருநீரோ உங்கள் நெற்றிக்கு வந்து இட்டுட்டு நீங்கள் படுத்து நிம்மதியாக தூங்கலாம். கனவுகள் அப்படிங்கிறது நமக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான். இப்படி ஒரு ஆபத்து வரும், இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சமயத்தில் நம்ம ஏதாவது புதுசாக ஒரு செயல்களோ, புது தொழில் ஆரம்பிக்கிறது, இல்லை புது நண்பர்கள், இப்படி விஷயத்தில் வந்து கொஞ்சம் அக்கறையாக கவனமாக இருந்துட்டாலே இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இதுவே நம்ம மேலே பூனை வந்து விளையாண்டிருந்து கீழே இறங்கி ஓடுது, நம்ம மேலே படுத்திருந்து கீழே இறங்கி ஓடுது, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், அதாவது பண கஷ்டம் சொல்கிறோம் இல்லைங்களா, பணம் கேட்ட இடத்துல கிடைக்கல, கொடுத்த பணம் நம்ம கைக்கு வரல, கடனாக கேட்டால் கூட கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரியான எல்லா கஷ்டங்களும் என்னாகும் அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் சரியாகும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது.
இந்த சமயத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியமாக தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடங்கலாம். அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அதெல்லாமே வந்து தனித்தனியாக வந்து பிரித்து காமிச்ச மாதிரி காமிக்கும். அதே மாதிரி நீங்கள் காணக்கூடிய நல்ல கனவுகள் பலிக்கணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த கனவுகள் யார்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. அந்த கனவுகளுடைய அர்த்தம் தெரிஞ்சால் ஓகே, அப்படி தெரியல அப்படின்னா பெரியவங்க யார்கிட்டயாவதோ இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட அல்லது மிஞ்சி போனால் மூணு பேர் மட்டும்தான், மூணு பேர்த்துக்கிட்ட மட்டும் அந்த கனவை சொல்லி அதுக்கான அர்த்தத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மூணு இப்போ ஒரு வேளை இந்த கனவு நான் எனக்கு பலிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கனவை மூணு நீங்கள் வந்து மூணு பேர்த்துக்கு மேலே என்ன பண்ணலாம், நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த கனவை நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்லும்போது அந்த கனவு அப்படிங்கிறது பலிக்காது. எப்படி அப்படி சொல்லும்போது பலிக்காமல் போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம வாழ்க்கையில் ஜாதக ரீதியாக நமக்கு எவ்வளோதான் நல்லா இருந்தாலும் கண் திருஷ்டியினுடைய தாக்கம் ஒரு குடும்பத்தையே அழிக்கிற அளவுக்கு ரொம்ப பவரானது. அது அனைவருமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சொல்லும்போது இப்போ ஒரு நல்லது நடக்கிற மாதிரி ஒரு கனவு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதை கேட்குறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு இப்படி ஒரு நல்லது நடக்கிற மாதிரி கனவுல வந்திருக்கே, உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்ற ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அங்கலாய்ப்பு வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அது நமக்கு தாக்கம் ஏற்படுத்தும். ஏற்பட்டு நம்ம கனவுல கண்ட விஷயம் வந்து நடக்காமலே போயிடும். அதனால தான் நல்லதை மற்றவங்க கிட்ட வந்து பகிரக்கூடாது. ஏன்னா நமக்கு நல்லது நினைக்கிறவங்க எத்தனை பேர் நமக்கே தெரியாது இல்லைங்களா? அதனால தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் அதனுடைய தாக்கம் நல்லதோ கெட்டதோ இருக்கும் அப்படின்னா, ஒரு வருட காலம் வரைக்கும் இருக்கும். ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் இருக்காது. இல்லைங்க எனக்கு வந்து இந்த நேரம் வந்து எனக்கு தெரியும், இந்த நேரத்தில் கனவு கண்டுச்சுன்னா எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் வந்து நீங்கள் கனவு கண்ட நேரத்தை குறிப்பிடுங்க. எவ்வளோ நாட்களில் நீங்கள் கண்ட கனவு பலிக்கும், அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.